பெண்கள் மீதான வன்முறை நாளுக்கு நாள் தமிழகத்தில் அதிகரித்து வருகின்றது என பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து தமிழக பாஜக தலைவர் Annamalai கூறியபடி சாட்டையால் தன்னை தானே அடித்துக்கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திமுகவின் மீதான வெறுப்புக்கோ தனி மனிதன் மீதான வெறுப்புக்கோ சாட்டையால் அடித்துக் கொள்ளவில்லை. கிடைக்கும் அனைத்து மேடையிலும் திமுகவை தோலுரிப்பதற்கான காரணத்தை வெளிப்படுத்தவே ஆறு சாட்டை அடிகள் போராட்டம் என்றார். இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடையும். பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதால் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம் என்று முருகப்பெருமானிடம் இந்த ஆறு சாட்டையடி மூலம் ஒரு வேண்டுதல் வைத்துள்ளோம் என்றார். பெண்கள் மீதான வன்முறை நாளுக்கு நாள் தமிழகத்தில் அதிகரித்து வருகின்றது. கண் முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியவில்லை என்றும் காவல்துறையில் எஃப்ஐஆர் கசிவது என்பதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. சிசிடிவியில் எந்த ஆவணமும் கசிய வாய்ப்பில்லை. டவுன்லோட் செய்தால் மட்டுமே கசிவதற்கான வாய்ப்பு உள்ளது என்று அவர் கூறினார். திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை காலணியை அணியப் போவதில்லை. இந்த ஆட்சி தவறு செய்கின்றது. அறவழியில் போராடக்கூட அனுமதி இல்லை. எல்லாவற்றையும் கண்டித்தே நாங்கள் போராட்டத்தை கையில் எடுத்துள்ளோம் என்றார். மேலும் விவசாயத்தில் வந்த காசை வைத்து நேர்மையாக தேர்தலை எதிர்கொண்டேன். மற்றபடி என்னை பற்றி சமூக வலைதளங்களில் விமர்சிப்பவர்கள் பற்றி தனக்கு கவலை இல்லை என்றும் அவர் அப்போது கூறினார்.
சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது. நானும் அங்கே இருந்திருக்கின்றேன், பணியாற்றி இருக்கின்றேன். அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வருக்குள்ளே அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது. யாராச்சும் இதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் விக்டிம்க்கு ஒரு காப்பி போகும், கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும். இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இன்றைக்கி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துருக்கு. அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்ஃபோனோட. இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு இஷ்யூவை ட்ரிவிலைஸ் பண்ணுறக்கோ அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மறுபடியும் சொல்லுகின்றேன், தனிப்பட்ட முறையில் காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட்ட கோவம் இல்லைங்க. இப்போ நான் கோவமே காக்கி உடையின் மீது. ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையெல்லாம் காக்கி உடை மாட்டி இருக்குது, கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் இல்லை, ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள், சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல. அதைத்தான் நான் சொல்லுகின்றனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை. அதற்கான காலம் வரும், எங்களுக்கும் மக்கள் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள். அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம்.